PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் பணியாற்றிய ரூபிணி அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக பல விஷயத்தை வெளியே சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் பிரபாகரன் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ரூபினியை புக் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ் அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது. பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருப்பாங்க, பார்க்குறது இந்த வெளிநாட்டுக்காரங்க மாதிரி வெள்ளைக்காரங்க மாதிரி இருப்பாங்க. கேப்டன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா என்ன ஷாட் இருக்கோ அந்த ஷாட்டை பற்றி தான் பேசுவார். ஏன்னா அவங்களுக்கு தமிழ் பேச தெரியாது. கேப்டனும் இங்கிலீஷும் பேச மாட்டார். ஏன்னா தமிழில் பேசினா மட்டும்தான் கரெக்டாக பேசிப்பார். மற்றபடி எஸ் ஓகேன்ட்டு போய்கிட்டே இருப்பாப்புல. கேப்டனோட இது அதுதான். யாராக இருந்தாலும் கரெக்டாக மரியாதை கொடுப்பாப்புல, ரெஸ்பான்ஸ் பண்ணி கரெக்டாக போய்கிட்டே இருப்பாப்புல. அது மாதிரி இவங்க வருவாங்க, வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் என்ன ரெடியோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுவார், பேசுவார். கேப்டன் விஜயகாந்த் அந்த சைகையில் என்ன பேசணுமோ அந்த விஷயத்தை பேசிட்டு ஷூட்டிங் முடிஞ்சோடனே அப்படியே கிளம்பிடுவார். மற்றபடி ரசிகர்களுக்கு என்ன வேணுமோ ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த வழக்கமாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறது தான். ஏன் சொல்கிறோம்னா அவர் கூட எனக்கு வந்து ஆரம்பத்தில் பழகும்போது எனக்கு தெரியாது. அதுக்கடுத்து அவர் கூட 2-3 படங்கள் நான் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்பு, அப்படி எப்படி பேசுகிறாரு, தமிழ் நல்லா கற்றுக்கிட்டேன் கேப்டன் பிரபாவில் தமிழ் கற்றுக்கிட்டேன் என்கிட்ட பேசுங்கன்னு விஜயகாந்த் சார் சொன்னார். உடனே போயிட்டு நான் தமிழ் நிறைய பேர்கிட்ட புக்கெலாம் வாங்கி படித்து எப்படி தமிழ் பேசணும்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படம் முடியறதுக்குள்ளே அவர்கிட்ட நல்லா தமிழ் பேசி அவர் கூட நல்லா பழக ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு விஷயம்னா அவர் கூட நிறைய படங்கள் கமிட் ஆனேன், அந்த நிறைய படம் நடிச்சிருக்கிறேன், ஒரு 4-5 படங்கிட்ட நடிச்சிருந்தாலும் எனக்கு பொறுத்த வரைக்குமே அவர் கூட பேசும்போது தமிழ் கற்றுட்டுவான்னு சொன்னோன்னே அவர்கிட்ட நல்லா தமிழ் பழகி நல்லா பேச ஆரம்பிச்சிருந்தான் எனக்கு தமிழே நல்லா வந்தது. அவர் கூட பேசின உடனே மற்ற நடிகர்களாம் சூப்பர் ஸ்டாரு மற்ற நடிகர்கள்லாம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லாங்குவேஜில் பேசும்போது தமிழ் எனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரூபிணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு நடிகரும் பொறுத்த வரைக்குமே அந்தந்த லாங்குவேஜில் மாறி பேசுவாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் என்றுமே தன்னோட குணங்களை மாற்றாம அப்படியே உள்ளவர் தான் கேப்டன் விஜயகாந்த். இதுபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழை நடிகர் ரூபிணி அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.